என்னதான் இன்றைக்கி நம்ம டிவியில் பார்க்குற கேம் ஷோஸாக இருக்கட்டும், யூடியூப்பில் பார்க்குற கேம் ஷோஸ் சேலஞ்சஸாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஜப்பானில் இருக்கிறவங்க தான். ஏன்னா ஜப்பானில் இருக்கிற டிவி ஷோஸ் அவங்க நடத்துகிற கேம் ஷோஸ் ஒன்று ஒன்றுமே ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக, ஃபன்னியாக, வியர்டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படி உலகத்தில் வாயை பழக்க வைக்கப்பட்ட ஜப்பான் கேம் ஷோஸை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு வீடியோ எப்பயும் போல் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ டைம் மிஸ் பண்ணாமல் அவங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிறது ஸ்லிப் அண்ட் ஸ்லைடு கேம். இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கப்பட்ட ரொம்பவுமே ஒரு வியர்டஸ்டான கேம்னா இதான் சொல்ல முடியும். அதாவது இந்த ஒரு கேமை நீங்கள் பார்த்துட்டு காரி கூட துப்பலாம். ஏன்னா அவ்வளோ அளவுக்கு இந்த ஒரு கேம் வந்து மோசமாக இருக்கும். சரி, ஓவரா பேசாதடா, கேம் எப்படின்னு சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. இங்கே ஒருத்தர் நிற்கிறாருல, இவர் வந்து ஒரு மிடில் ஏஜ் மேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 40 to 50 years இருக்கும். இவர் வந்து என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, மேலெல்லாம் நல்லா அந்த சோப்பு நுர மாதிரி தடவிக்கிட்டு நல்லா வெறும் ஒரே ஒரு அண்டர்வேர் மட்டும் தான் போட்டிருப்பாரு. ஸோ இதை போட்டுக்கிட்டு அப்படியே ஸ்லைடு பண்ணி அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா கேர்ள்ஸு, அவங்களோட அப்படியே பாடியில் அப்படியே ஏறி ஏறி வந்து அந்தாண்ட சைடு வந்து கடக்கணுமா. இதுதான் கேம். இதை கேட்ட நிறைய பேர் அப்பாடி இந்த ஒரு கேம்லாம் எப்படா இங்கே நடத்துவாங்கன்னு தோணும். சில பேருக்கு ஐயய்ய அப்படின்னு தோணும். ஸோ இந்த மாதிரியான கேம் ஷோஸை ஜப்பானில் வச்சு நடத்திருக்காங்க. ஸோ மிடில் ஏஜ் மேனுக்கு இந்த மாதிரி கேமும் வைக்கிறாங்க. ஸோ அடுத்து இன்னொரு கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யங்கான பையனுக்கும் ஒரு மிடில் ஏஜ் மேனுக்கும் ட்ரௌசரில் வந்து நிறைய ஆப்பிள்ஸை போட்டு யார் அதிகமான ஆப்பிள்ஸை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்களோட பாக்ஸர் ட்ரௌசரில் அப்படின்றது தான் கேமே. ஸோ அப்படி யார் அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இந்த ஒரு கேம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு ஆக்வர்டாக அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாலுமே இந்த ஒரு கேமில் ஜெயிக்கிறதோ தோக்கிறதோ தவிர நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு கேமாக வந்து பார்க்குறாங்க. ஸோ ஜப்பான் நாட்டில் இது வந்து ஒரு சகஜமான கேமாக வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேமுக்கான டிஆர்பி ரேட்டிங் அப்போ ரொம்பவுமே சூப்பராக போயிருக்கு. மோஸ்ட்லி இந்த ஒரு கேம் வீடியோ பற்றி நீங்கள் இப்போ தான் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து யாரும் நானுமே கேள்விப்பட்டதில்லை. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறப்ப தான் எனக்கே தெரியுது இந்த மாதிரியான ஒரு கேம் ஷோ இருக்குன்னு. என்னையா வாழ்கிறான் பாருங்களேன் இந்த மனுஷன், அப்படியே சறுக்கிட்டு வந்து ஜல்லா அப்படின்னு வந்து உழுறான் பாருங்களேன். சரி ஓகே, வாங்க அடுத்து நம்ம ரெண்டாவது கட்டத்துக்கு போகலாம். ஸோ அடுத்தது நம்ம இந்த ஒரு வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்க போது காக்கி நோ டொசாக்கி அப்படின்றது. ஸோ பேர் எனக்கு சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண வரல, கீழே ஸ்பெல்லிங் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஒரு கேம் ஷோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் அட்டாக்ஸ் தான் இருக்கும். அதாவது அவங்களுக்கு சர்ப்ரைஸாக எப்போ வேணாலும் யார் வேணாலும் அடி கொடுப்பாங்க. இதுதான் இந்த கேம் ஷோவோட ஒரு ஸ்பெஷலே. ஸோ இதை பார்க்குற வியூவர்ஸ்க்கு பயங்கரமான ஒரு இன்ட்ராக்ஷன் க்ரியேட் ஆகும். இவங்க வந்து அந்த அடியிலேருந்து தப்பிக்கணும், எஸ்கேப் ஆகணும். ஸோ அவங்க ஏதாவது லைட்டாக இப்போ அப்படியே நிற்கணும், அசையக்கூடாது அப்படின்னு அசைஞ்சிங்கன்னா உங்களை அடிப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் ரொம்ப ஹார்ஷாக இருக்காது. ஆனால் இது ஒரு கேம் ஷோ மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்க்க ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அவங்க அதுலேருந்தெல்லாம் தப்பிக்கணும். ஸோ இதுதான் இந்த ஒரு கேமுக்கான முக்கியமான பாயிண்ட்டு.
இது நிறைய பேர் பார்த்துட்டு ஹர்ட் பண்ணக்கூடாது, மனுஷங்களை மனுஷங்களாக மதிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. ஆனால் அப்படின்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு கேம் ஷோ வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இதில் ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்க போகுது. ஸோ அவங்களுக்கு பணத்துக்காக தான் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேம் ஷோவுமே டிஆர்பி ரேட்டிங்காக தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பார்க்குறோம், என்டர்டைன்மெண்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அவங்க எப்படியாவது அடிக்கிறதுலேருந்து தப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க தான் அந்த கேம் ஷோவோட வின்னரு. ஸோ அப்படி தப்பிக்க முடியல, இவங்க அடி வாங்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க அவுட்டு. கிட்டத்தட்ட அந்த ஸ்குவிட் கேம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இன்னுமே உங்களுக்கு புரியலன்னா இந்த ஒரு கேம் ஷோ இப்போ பாருங்கள். அதாவது இங்கே ஒரு அட்டை பாக்ஸ் மேலே 4 பேர் உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இந்த அட்டை பாக்ஸ் கீழே விழுந்தால் அவங்க விழுந்துருவாங்க. ஸோ யார் பேலன்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் நிற்கிறாங்களோ அவங்க தான் இந்த கேம் ஷோவோட வின்னர். ஸோ இதை பார்த்தீங்களா, இப்போ ஒருத்தர் விழுந்துட்டார், அவர் அவுட்டு. இங்கே ரெண்டாவதாக விழுந்துட்டார், அவரும் அவுட்டு. இன்னும் 2 பேர் இருக்காங்க. ஸோ அந்த அட்டை பாக்ஸ் மேலே கடைசியாக பேலன்ஸ் பண்ணி நிற்கிறவங்க தான் அதோட வின்னரு. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்த கட்டமாக பார்க்க போகிறது சிங்கோ மிஷின் அப்படின்வாங்க. ஸோ இவங்களெல்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க. இவங்க தப்பான ஆன்சர் சொல்லிட்டாங்கன்னா இவங்க கிட்ட ஒரு மிஷின் இருக்குது. அந்த மிஷின் என்ன பண்ணும், அவங்களுக்கு ஒரு கரண்ட் ஷாக்கை பயங்கரமாக கொடுக்கும். ஸோ அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மெயின் பாயிண்ட்ல வந்து டங்குன்னு ஒரு அடிக்கும். அதை அடிச்சோன்னே சும்மா கதி கலங்கி போயிடுவாங்க. தப்பான ஆன்சர் சொல்லி அந்த இடத்துல அடி வாங்கினா அப்பா அந்த இடத்துல கதி கலங்கிட்டு வந்து பார்க்குறப்பே அப்படியே அப்பா அப்படி இருக்கு எனக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்பவுமே சுவாரஸ்யமாகவும் இருக்குது. அடுத்ததாக இந்த ரூமில் நம்ம மூணாவதாக பார்க்கும்போது டெரோ அப்படின்றதுனா ஒரு எஸ்கேப் ரூம் தான் இந்த ஒரு கேமோட ஒரு மெயினே. ஒரு பெரிய ஆடிட்டோரியத்தில் இவங்க அடைச்சி வச்சிருவாங்க. ஸோ ஒரு ஒரு ரூம்லேருந்து இவங்க கொடுக்குற ஹிண்ட்லேருந்து இவங்க தப்பிக்கணும். இவங்க தப்பாக ஆன்சர் சொன்னாங்கன்னா அவங்களோட ட்ராஷில் மாட்டிப்பாங்க. ஸோ அப்படி மாட்டிக்காமல் ஒரு ஒன்று ஒரு க்ளூ வச்சு அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னா அவங்க தான் இந்த கேமோட வின்னு. மோஸ்ட்லி இவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா அவுட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இவங்க அந்த கதவுல நசுங்கிறது, எதுலையாவது மாட்டிக்கிறது, கீழே விடுறது, இது மாதிரிலாம் அவங்களுக்கு ரொம்பலாம் எந்த காயமும் ஆகாது. ஸோ ஆனால் இது வந்து கொஞ்சம் அப்படியாவது அவங்க சிக்கலில் வந்து மாட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு கேம் ரொம்பவுமே ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எஸ்கேப் ஃப்ரம் ரூம்ன்றது ரொம்பவுமே ஜாலியான கேம் தான். இதை பார்க்குற வியூவர்ஸ் அவங்களோட எமோஷன் அண்ட் இன்ட்ராக்ஷனை வச்சு அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத ரொம்பவுமே சுவாரஸ்யமாக பார்ப்பாங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கேம்லேருந்து தப்பிக்கிறது தான் இந்த கேமோட ரொம்பவுமே பெரிய விஷயமா இருக்குமா. ஸோ இப்போ பார்க்குற நீங்கள் பிக் பாஸாக இருக்கட்டும், மிஸ்டர் பீஸ்டாக இருக்கட்டும், யூடியூப்ல எக்கச்சக்கமான சேலஞ்சஸ் வீடியோவாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் முதல் குருவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜப்பான்காரங்க தான். ஸோ இவங்க நடத்துகிற கேம் ஷோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ரொம்பவுமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ சின்ன வயசில் போகோ டிவியில் கூட நைட்டு 10 மணிக்கு மேலே சில கேம் ஷோஸ்லாம் போடுவாங்க. ஸோ யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இயர்லி 2K கிட்ஸில் நான் வரேன். ஸோ அப்படி நானும் பார்த்துருப்பேன். அந்த மாதிரி ஷோஸ் எல்லாம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷோஸ்லாம் இப்போ போகோ சேனலே நாங்கள் பார்க்கறதே இல்லை. ஸோ இப்போலாம் நிறைய சேலஞ்சஸ் புதுசு புதுசாக வந்துருச்சுல்ல. ஸோ அதான். ஸோ இந்த மாதிரி கேம் ஷோஸ்லாம் எனக்கு பிடிக்கும். நீங்கள் சின்ன வயசில் விளையாண்டா உங்களுக்கு பிடிச்ச ரொம்பவுமே ஃபேவரட்டான கேம் ஷோஸ் அது என்ன, அது எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானுமே தெரிஞ்சுப்பேன். உங்களை நீங்கள் சொல்கிறது மூலமாக நம்ம இந்த உலகமே தெரிஞ்சுக்கும். ஸோ பார்ப்போமே என்னதான் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கேம் ஷோஸ் என்ன இருக்குன்னு. இப்போ பார்க்குற நம்ம ஃபேவரட் ஷோவான பிக் பாஸாக இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்குட் கேமாக இருக்கட்டும், அதிலெல்லாம் எப்படி ஒரு மனுஷங்க வந்து பேசுகிறாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி கேம் ஷோஸில் ஒரு பேப்பர் பேக்கை மாட்டிட்டு வந்து ஒருத்தவங்க பேசுவாங்க. ஸோ இவங்க கொடுக்குற ஹிண்ட்டை வச்சு தான் இந்த ஷோ வந்து எப்படி மூவ் ஆகுறதே தெரியும். ஸோ இப்படி பேப்பர் பேக்கை மாட்டிட்டு வந்து பேசுகிறவன் தான் வந்து இப்போ பிக் பாஸில் வந்து அந்த வெறும் வாய்ஸ் மட்டும் கேட்குறதா இருக்கட்டும், இல்லை ஸ்குட் கேமில் அந்த மாஸ்க் போட்டு வர மேனாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தது இந்த மாதிரியான கேம் ஷோஸ் தான். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதாக பார்க்க போகிறது ஸ்ப்ரெட் your Legs. Most uncomfortable இது கேம்னா அது இதுதான். இதை பார்க்குறப்ப உங்களுக்கு ஏன்டா இப்படி கேர்ள்ஸை கொடூரம் படுத்துறீங்க, கேர்ள்ஸ் மேலே எல்லாரும் வந்து ஒரு அன்பு வைங்க, பாசத்தை வைங்கன்னு சொல்லுவீங்க. ஸோ அப்படி இருந்தாலுமே அந்த காலத்தில் ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேம் ஷோஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மணி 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 இதுக்காக மட்டும்தான். ஸோ இதோட டிஆர்பியும் வந்து ரொம்பவுமே சூப்பராக போச்சு. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸை ஒரு மிஷின் மேலே உட்கார வச்சு ஒரு சின்ன ஒரு ஸ்டேரிங் மாதிரி இருக்கும், அதை திருப்புற வரைக்கும் அப்படியே உங்கள் கால் வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி ஸ்ப்ரெட் ஆகிறப்ப அவங்களுக்கு தாங்க முடியாத அளவுக்கு ஒரு வலி வரும். ஸோ ரொம்ப மோஸ்ட்டாக யார் அதிகமாக வந்து அந்த வலியை தாங்கிட்டு காலை ரொம்ப அழகாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த கேமோட வின்னர். ஸோ அப்படி அவங்க அந்த கேமில் இருக்கிறப்ப அவங்களுக்கு சிரிப்பும் வரும், கண்ணீரும் வரும், வலியும் தாங்க முடியாமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே வியூவர்ஸ் வந்து ரொம்பவுமே அவங்களை பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதில் யார் கடைசியில் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்க தான் இந்த கேமோட வின்னருமே. ஸோ இந்த ஒரு கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஆபத்து அதிகம். அதே மாதிரி யாருக்காவது எதாவது ஆச்சுன்னா கூட இந்த கேம் ஷோ தான் மொத்தமும் பொறுப்பாக முடியும். அதே மாதிரி அந்த கேம் ஷோவை மூடியும் செஞ்சுருவாங்க. ஸோ இது வரைக்கும் எந்த ஆபத்தும் இல்லாமல் நல்லபடியாக அந்த கேம் ஷோஸ் வந்து முடிஞ்சிருக்குன்றாங்க. ஆனால் இருந்தாலுமே ஜப்பானில் எக்கச்சக்கமான கேம் ஷோக்கு பின்னாடி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து அது மூடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு இந்த ஒரு கேம் ஷோவை நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது let's go to the end of the world. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு கேம் வைல்டு ஜேர்னி மாதிரி இருக்கும். ஸோ பார்க்கவே ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு கேமை இது வரைக்கும் நீங்கள் மோஸ்ட்லி பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு கேம் ஷோ உதாரணமாக இருக்கும். நம்ம பின்னாடி ஒரு நாய் துரத்துருச்சுன்னா நம்ம எப்படி ஓடுவோம், அந்த ஒரு பயம், அந்த பதட்டம், அதே சமயம் அந்த நாய்கிட்டேருந்து தப்பிச்சிட்டா ஒரு ஒரு சந்தோஷம், அதெல்லாம் செம்மையாக இருக்குல்ல. ஸோ அதே தான் இந்த ஒரு கேம் ஷோவும். அதாவது இப்போ நம்ம பின்னாடி வந்து ஒரு ஃபுட் ஐட்டத்தை கட்டி வச்சுருவாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி முதல்ல வந்து ஓடி வரும் நம்ம அந்த கேமில். ஆனால் இந்த கேம் செம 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 ரிஸ்க்கு. கொஞ்சம் அவுட் ஆனாலும் நம்ம அவுட் ஆகிடுவோம். ஸோ நம்ம உயிருக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஸோ அப்படி ஒரு ரிஸ்க்கான கேம் தான் இந்த ஒரு கேம். மணியும் எக்கச்சக்கமாக தருவாங்க, ஜெயிச்சிட்டா. தோத்துட்டாலும் மணி தருவாங்க. ஆனால் அதை வாங்குறதா நம்ம இருக்க மாட்டோம். ஆனால் சேஃப்டி மெஷர்ஸோட தான் இந்த ஒரு கேமும் நடக்கும். ஆனால் இருந்தாலுமே ரொம்ப ஆபத்து தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி ஒரு ஃபுட் ஐட்டத்தை கட்டி விட்டுட்டு முதலைகளை ஓட வைப்பாங்க. அந்த முதல்ல நம்மள வந்து சாப்பிட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அந்த ஃபுட் ஐட்டத்துக்கு பதிலாக. அதே மாதிரி நம்மளை ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருவாங்க. அடுத்து ஒரு கரடியை போட்டு அது ஓப்பன் பண்ண வைப்பாங்க. அந்த கரடி நம்மளை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கும். உள்ளே கேமராலாம் செட் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம பயப்படுவோம்ல, அது செம்ம த்ரில்லாக இருக்கும். அடுத்ததாக ஜப்பான் ஷோவில் தடை பண்ண ஒரு பெரிய கேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேம் தான். இது பார்க்க ரொம்பவுமே வியர்டஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படின்னு சொல்கிறதுனே தெரியல. ஸோ இந்த ஒரு கேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பேட்மிண்டன்லாம் விளையாடுறப்ப அந்த பால் வரும்ல, அந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உமனோட பேக் சைடில் அடிக்குமா. ஸோ அப்படி அந்த உமனுக்கு அடித்து நிறைய வாட்டி பெயின் வந்ததுனால ஸோ அந்த ஒரு இது மூலமாக அவங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் இந்த ஒரு கேம் ஷோவை தடையே பண்ணிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேம் ஷோ வேணுமா? இது மூலமாக காசு சம்பாரிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம காசு சம்பாதிக்கிறது நம்ம நல்லா இருக்கிறது தானே. அப்படி ஒரு நம்மளே நல்லா இல்லைன்னா அந்த காசு எதுக்கு? ஸோ அதுக்காகவே இந்த கேம் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி கேம் வந்து அலோட் பண்ணுறதில்ல. ஸோ யாருக்குமே எந்த ஒரு அடியும் படக்கூடாது, இன்ஜூரிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அடுத்தடுத்த கேமு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜப்பான் ரூல்ஸ் போட்டிருக்கு. ஸோ ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோலேருந்து நீங்கள் ஏதாவது புது கேம் ஷோஸ் இல்லை கேமை பற்றி ஏதாவது கற்றுருப்பீங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான கேமை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.